ஐயா, உங்கள் பேர்?
என் பேர் முத்தையா. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் எட்டு வயசுலேருந்து வேறு இந்த தொழில் தான்.
இப்போ இந்த பூந்தொட்டியினுடைய அடிப்பாகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அடிப்பாகம் இப்போ ஒரு இந்த சின்ன குச்சியை வச்சு அதை மேல் பாகத்தை துண்டாக எடுத்துருக்கீங்க.
அது ஊசி.
ஊசினா ஊசி வச்சு எடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இது முழுக்க முழுக்க உங்கள் கை விரல்களினால தான் இந்த வடிவமைப்பே வருது, அப்படிதானா?
ஆமாம் ஆமாம்.
இது சின்ன கட்டாக வச்சிருக்கீங்களோ?
இது வந்து மூங்கில்.
மூங்கில். அந்த மூங்கில் வச்சு அழுத்தம் கொடுக்கும்போது அதனுடைய உயரத்தை வந்து கூட்டிக்கலாம், அப்படிதானா?
ஆமாம். நம்ம என்ன சைஸு கொண்டு வரணுமோ அந்த சைஸில் வாங்கிக்கலாம்.
ஆ, துவாரம் வந்து தண்ணியோட தேவையில்லாத தண்ணியை வெளியேற்றுவதுக்குண்ணா.
தண்ணி இறங்க வெளியே வர்றது, தண்ணி வர்றது, தண்ணி இருந்தால் வேர் கெட்டு போகும்ல, அதனால் அந்த சின்ன துவாரம்.
ஆமாம் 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 ஆ. இப்போ பயன்படுத்த துணி பயன்படுத்துகிறீங்களோ?
ஆமாம், இது துணி.
துணி. ஆ ஆ.
ஐயா, உங்களுக்கு சொந்த ஊர்?
எனக்கு சொந்த ஊர் வந்து குறுங்காவனம்.
இருபது வருஷமாக காரக்குறிச்சியில் இருக்கு.
பையங்க ரெண்டு பையன் பையங்க இருக்காங்க.
ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்க?
பெரியவன் வந்து இந்த இதே தொழில் தான்.
ஆ, இது வந்து ஒரு தன்னுடைய தலைமுறை அடுத்த தலைமுறையும் இதை செய்கிறது நீங்கள் ரொம்ப விரும்புகிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
எங்கள் அப்பாவும் இந்த வேலை தான் பார்த்தது.
ஆ சரி,
நாங்களும் நாங்களும் இந்த வேலை பார்ப்போம், பையனும் இந்த வேலை பார்க்கோம்.
இந்த வேலை தான் பார்க்குறாங்க.
ஆமாம்.
சரி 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 சரிங்க ஐயா. இந்த பூந்தொட்டி எவ்வளோ விலைக்கு போகும்?
இது வந்து வியாபாரிக்கு வந்து இருபது ரூபா.
ஆ,
வியாபாரி மொத்த சேல்ஸ் வந்து வியாபாரிக்கு இருபது ரூபா.
இருபது ரூபாய்க்கு ஒரு பூந்தொட்டி கொடுப்பீங்க.
ஆமாம். இது இது சில்லறைக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா கூட கூட மூணு ரூபாய்க்கு கொடுப்போம்.
சரி
மொத்த பீஸை வந்து இருபது ரூபா வியாபாரிக்கு.
சரி. அவங்க வெளியில் விற்கிறது நூறுரூவா வரைக்கும்.
அவங்க வந்து அவங்க வண்டி வாடகை எல்லாம் அதில் எல்லாம் பார்க்கணும்.
ஆ
லோடுமன் கூலி, வண்டி வாடகை அப்படிங்கும்போது அவங்க கொண்டு போய் முப்பது ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
ஆ குறைவு கூட விற்கலாம்.
ஆமாம். ஏன்னா அவங்களுக்கு வண்டி வாடகை இருக்குல்ல, பெட்ரோல் டீசல் வேலை வேலை கூடுதல்.
சரி. இதை சூடுபடுத்துறது எப்படி சூடுபடுத்துவீங்க?
இது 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 காயணும்.
ஆ, இதை இது நிழல்ல காய வச்சு நிழல்ல காய வைப்பீங்களோ?
நம்ம நிழலில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த வெயிலில் வச்சு இப்போ நான் புதுசாங்கல்ல அந்த மாதிரி காய் சூடு.
ஆ, இல்லை, முதல்ல வந்து இதை நிழல்ல காய வைப்பீங்க, அதுக்கப்புறம் தான் வெயிலில் வைப்பீங்களா?
ஆமாம். அதுக்கப்புறம் காய வச்சு அண்ணா அடிக்கிட்டோம்ல, அது சுள்ளி அன்னைக்கு தான், நாளைக்கு சுள்ளன்னு சுள்ளி அன்னைக்கு தான் எடுத்து வைப்போம்.
ஆமாம், நிழல்ல காய வச்சு வச்சுருக்கீங்க.
வெயிலில் நல்லா காய வைப்போம்.
ஓ, நிழல்ல உணரணும், நெ உணரணும், வெயிலில் காயணும்.
ஆமாம். முதல்ல நல்ல நிழலில் உணரணும். அதுக்கப்புறம் வெயிலில் காயணும்.
ஆ
காஞ்சதுக்கப்புறம் சுள்ளைக்கு எடுத்து வச்சு நல்லா வெயிலில் ஏறினதுக்கப்புறம் தான் சுள்ளையில் அடுக்க முடியும்.
ஆமாம். சுள்ளைன்னா நம்ம அந்த அடுப்பில், விறகு அடுப்பில் வைப்பீங்க.
ஆமாம். அடுப்பு விறகு அடுப்பு
ஆ, விறகு அடுப்பில் வச்சு அது எவ்வளோ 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 நாள், எத்தனை எத்தனை மணி நேரம் ஹீட் படுத்துவீங்க?
விறகு அடுப்பில் அடுக்கி எப்படியும் சுள்ள ரெண்டு மணிக்கு அடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அடுக்கி முடிஞ்சு மேலே வைக்கல் வச்சு மொழுகுறதுக்கு மூ மணி மூணு மூணு மூன்றரை ஆயிரும்.
ஆ சரி.
நாலு மணிக்கு காய்ச்சல் வச்சாச்சுன்னா ம தீ முடியும் போது மணி எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும்.
நாலு மணிக்கு தீ வச்சு இரவு எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணி.
எட் எட்டு மணி ஆயிரும். எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும்.
சரி.
மறுநாள் காலையில் தான் அதை பிரிக்கணும். சூடு ஆறின பிறகு
ஓ, நீங்கள் எட்டு மணி வரைக்கும் தீ நல்லா எரியும்.
எரியணும். அப்போ அப்படிங்கும்போது எ எரிஞ்சதுக்கப்புறம் தொட்டி பழுத்துருக்கான்னு தெரியும் எங்களுக்கு.
எரிஞ்சதுக்கப்புறம் ஆ, அது வந்து கண் பார்வையிலே தெரியும் உங்களுக்கு.
பழுத்த உடனே நிப்பாட்டிடுவோம். தெரியும் எங்களுக்கு தெரியும்.
இப்படித்தான். சரி.
இவ்வளோ தான், இத்தனை மணி நேரம் தான் கணக்குன்னு உண்டு.
ஆ சரி.
அந்த கணக்கில் பார்த்தாலுமே அந்த முன்ன சுள்ளையில் அடுப்பு முன்னே சின்ன ஒரு தொண்டு உண்டு.
ஆ ஆ
அந்த தொண்டை பார்த்ததும் உள்ளே தீ நல்லா தெரியும்.
ஆ சரி.
அதே மாதிரி மேலேயும் சைடில் ஓட்டை போட்டு பார்க்கும்போது தொட்டி பழுத்திருக்கான்னு பார்த்தோன்னா தீ நிப்பாட்டிடுவோம்.
ஆ சரி.
மறுநாள் காலைல ஆறு மணிக்கு தான் அது மேலே உள்ள முழுக்கடி அப்புறம் தட்டிட்டு சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பிரிப்போம்.
ஓ, மறுநாள் காலைல சூடு ஆறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும்ல?
ஆமாம். வெ எரிக்க விறகு எரிக்கும் போது வெக்க புறம் உள்ளே தான் நிற்கும்.
ஆகும். ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ சரிங்க.
இந்த வெக்க புறம் போனதுக்கப்புறம் பிரிக்க முடியும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நல்ல விஷயத்த நல்லா அருமையாக சொல்லியிருக்கீங்க. இது வந்து அடுத்த பள்ளிக்கூட மாணவர்களுக்குலாம் இது ரொம்ப ஒரு பயன்பாடாக இருக்கும்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி.